Shalom and greetings, brothers and sisters in Asia and beyond.
ஆசியாவிலும் உலகம் முழுவதும் உள்ள அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆசிர்வாதங்களும் வாழ்த்துகளும்.
I'm Archbishop Simon Poh from the Archdiocese of Kuching, Malaysia.
நான் மலேசியாவின் குச்சிங் மறைமாவட்டத்தைச் சார்ந்த பேராயர் சைமன் போ.
I welcome you to the Great Pilgrimage of Hope that will take place in Penang, Malaysia on the 27th to the 30th of November 2025.
வருகிற நவம்பர் 27 முதல் 30 வரை மலேசியாவின் பினாங்கில் நடைபெற இருக்கிற எதிர்நோக்கின் திருப்பயணிகள் மாநாட்டிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன்.
When we speak of pilgrimage, I imagine I can remember the first pilgrimage, the birth of Jesus.
இந்த திருப்பயணத்தை பற்றி பேசும்போது இயேசுவின் பிறப்பின் போது நடந்த முதல் திருப்பயணம் எனது நினைவுக்கு வருகிறது.
The scripture has it that three wise men came to visit, came looking for Jesus on a pilgrimage, seeking the Lord Jesus that was prophesied, and they brought with them gift offering incense, myrrh, and hope.
மூன்று ஞானிகள் இயேசுவை காண தேடி மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் பயணம் புரிந்து வந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் தங்களுடன் நம்பிக்கையின் பரிசு பொருட்களை எடுத்து கொண்டு வந்தார்கள். நம்பிக்கையால் நிரம்பி பின்னர் தங்கள் நாட்டிற்கு திரும்பினார்கள்.
They were filled with hope, and they went home.
இதேபோல நாமும் ஆசியாவில் நம்பிக்கையை தேடிக் கொண்டிருக்கிறோம்.
We here in Asia are seeking for hope, and the Lord is with us.
ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். எம்மாவுஸ் பயணத்தில் சந்தேகத்திலும் நம்பிக்கை இழப்பிலும் இருந்த இரு சீடர்களுடன் இயேசு நடந்து வந்தார்.
And in the scriptures, in the journey from Emmaus, on the walk from Emmaus, Jesus walked with his two disciples who were downcast, who lost hope.
அவரது வெளிச்சத்தின் வார்த்தைகளை அவர்களிடம் பேசிய போது அவர்களின் இதயங்கள் நம்பிக்கை தீயால் எரிந்தன. அப்பம் பகிர்ந்தபோது அவர்கள் இயேசுவை உணர்ந்தார்கள்.
But Jesus spoke the word of God to them.
இயேசுவும் அவர்களோடு நடந்தார். இப்போது நாமும் வாழ்வின் இந்த திருப்பயணத்தில் இருக்கிறோம்.
Scriptures, their hearts were burning with hope, burning with fire, and they recognized Jesus at the breaking of bread.
இது யூபிலி ஆண்டு, நம்பிக்கையின் திருப்பயண காலம். ஆகையால் நாமும் நம்பிக்கையின் திருப்பயணிகளாக இருப்போம்.
Jesus walks with them. We are now on this pilgrimage in life.
ஆண்டவர் இயேசுவின் இரக்கத்தையும் நம்பிக்கையையும் எல்லோரிடமும் கொண்டு செல்வோம்.
This is Jubilee year, a time of pilgrimage of hope. Let us be pilgrims of hope. Let us bring hope, mercy of the Lord Jesus to all people.
இந்த எதிர்நோக்கின் திருப்பயணம் தொடர்பான அனைத்து செய்திகளையும் radio Veritas Asia வழியாக தொடர்ந்து அறிந்து கொள்ளும்படி உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன்.
I invite you to come and follow the updates of the Great Pilgrimage of Hope on Radio Veritas Asia. And let us pray that from this great pilgrimage of hope, we will experience the hope and mercy of the Lord, and let's be that pilgrim of hope, bringing Jesus to all over Asia.
இந்த எதிர்நோக்கின் திருப்பயணத்தின் மூலம் ஆண்டவரின் நம்பிக்கையையும் இரக்கத்தையும் நாம் ஆழமாக அனுபவிக்க நாம் எல்லோரும் ஜெபிப்போம். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இயேசுவை ஆசியாவின் அனைத்து மக்களிடமும் கொண்டு செல்வோம். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
God bless you.